ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம மண் சட்டி மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதோடு சேர்ந்து நிறைய ஃபன்னாகவும் இருக்கும் இந்த வீடியோவில். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் ஃபுல்லாகவே பாருங்கள்.
ஹலோ மக்களே, நான் உங்கள் அபி. நான் இன்னைக்கு வந்து என்னென்னா மீன் குழம்பு வந்து சமைக்க போகிறேன். அன்னைக்கு ஒரு நாள் நான் மீன் குழம்பு வச்சுருந்தேன். பட் அதையே நானே குறை சொன்னேன். என்ன குறை சொன்னேன்? நான் என்ன குறை சொல்லலை. நான் வச்சுருந்த மீன் குழம்பு பாத்திரத்தை தான் நான் வந்து குறை சொன்னேன். ஆனால் இன்னைக்கு வந்து வினோத் வந்து உனக்கு பாத்திரம் தானே பிரச்சனை, மண் சட்டி வாங்கி கொடுத்தா கரெக்டாக குழம்பு வைப்பியான்னு கேட்டாங்க. கரெக்டாக பர்ஃபெக்டாக வச்சு கொடுத்துருவேன்னு சொல்லி பயங்கர பில்டப்லாம் விட்டுருக்கேன். அதனால அவங்களும் எனக்கு மண் சட்டி வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த மண் சட்டி வாங்கி கொடுத்துட்டு ரெண்டு நாள் சீசனிங் அதெல்லாம் ஊற வச்சு அதெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இன்னைக்கு நான் அதில் தான் மீன் குழம்பு வைக்க போகிறேன். அந்த காமெடியை மட்டும் நீங்கள் பாருங்களேன், வாங்க பார்க்கலாம். நம்மளே நல்லா சமைக்கணும்னு நினச்சா அந்த அடுப்பு வேற. ஆ சக்ஸஸ். ஃபஸ்ட்டு வந்து வெறும் தண்ணியில் வந்து சுடு தண்ணி வச்சு, சாரி வெறும் சட்டியில் வந்து தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சு பாருங்கள். ஏதாவது லீக்கேஜ் இருந்ததுன்னா தண்ணி வந்து ஊற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மா கிட்ட சொன்னால் இதெல்லாம் உனக்கு தேவையா, அந்த பாத்திரத்துலேயே நல்லா வைக்கலாம், சும்மா கதை விட்டுட்டு இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அன்னையை விட இன்னைக்கு நான் மீன் குழம்பு நல்லா வச்சு காமிக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். உண்மையாக வினோத் வந்து எப்படி சொல்கிறது, மீன் குழம்பு வந்து ஒரு ஹோட்டல் ஸ்டைலுக்கு வந்து ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. நான் வந்து பூம்புகாரில் வில்லேஜில் வந்து அங்கே வந்து ரொம்ப சூப்பராக வைப்பாங்க குழம்பு, மீன் குழம்பு. அந்த சீ சைட்லாம் வந்து நல்லா வைப்பாங்க. அந்த மாதிரி வந்து வச்சு கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆனால் நீ கொஞ்சம் நல்லா வை, ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது ட்ரைலாம் இல்லை, இது கண்டிப்பாக சூப்பராக வைப்பேன். நீங்கள் வேணால் பாருங்களேன், உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கே டென்ட் ஆகுற மாதிரி தான் நான் வைப்பேன். ஐயோ, இது சட்டி சூடாகவே மூணு நாள் ஆகும் போல இருக்கே, சிலிண்டர்லாம் காலியாக போகுது. நம்ம ஊர்லலாம் இந்த சட்டி நூற்றம்பது ரூபாய் அந்த மாதிரி தான் வாங்குவோம். இங்கே நானூற்றம்பது ரூபாய்க்கு இந்த சட்டி நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இது வரைக்குமே சட்டி சூடாகவே இல்லை. இதில் எங்கேருந்து தண்ணி சூடாகி நான் அதை டெஸ்ட் பண்ணி அப்புறம் மீன் குழம்ப வச்சு கொதிக்க வச்சு நானூற்றம்பது ரூபாங்கிறதுனால ரொம்ப திக்காக செஞ்சுட்டாங்களோ அப்படிங்கிற டவுட்டு தான் எனக்கு இருக்கு. இதுதான் நமக்கு ஒரு வழியாக வந்து ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு லீக்கேஜ் எதுவுமே கிடையாது. ஸோ நானூற்றம்பது ரூபா சக்ஸஸ். நீங்கள் மீன் குழம்பு வைக்கும்போது எப்போவுமே மாங்காய் முருங்கைக்காய் இல்லாமலாம் நாங்கள் வைக்கவே மாட்டோம். அப்படி இல்லைன்னா கத்திரிக்காய் வச்சு தான் வந்து மீன் குழம்பு வைப்பாங்க. எங்கள் வீட்டிலலாம் மாங்காய் இல்லைன்னா அந்த கடைக்கு போய் வாங்கிட்டு வா, இந்த கடைக்கு போய் வாங்கிட்டு வா, ஏதாவது ஒரு கடைக்கு போயாவது ஒன்று மாங்காய் இல்லைன்னா முருங்கைக்காய், ரெண்டுத்துல ஏதாவது ஒன்றாவது அவங்களுக்கு போட்டு வந்து குழம்பு வச்சா ஆகணும். அப்படி வச்சாதான் டேஸ்ட் வரும். ஏன்னா இந்த புளிப்பு மாங்காய், அதுவும் இந்த மாதிரி மாங்காய் தான் கேட்பாங்க, குண்டு மாங்காய். ஏன்னா இதோட புளி வந்து நல்லா புளிப்பு வந்து இறங்கி குழம்போட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்களும் வேணா ட்ரை பண்ணி பாருங்க. இது நான் சமையல் இதெல்லாம் சொல்லலை, நீங்கள் வந்து வேணா அந்த மாங்காய் போட்டு மீன் குழம்பு வச்சு பாருங்க, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன், அவ்வளோதான். பயங்கர புளிப்பு. இது வந்து மீன் குழம்புக்கு ஏற்ற மாங்கான்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து புளியை வந்து சாரி புளி புளியை வந்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வந்து தண்ணியாக புளி தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும், சரியா? இன்றைக்கி நான் மீன் குழம்பு வச்சு சொல்லி தருவேன். நீங்கள் இந்த மாதிரி வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையாக நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் படி கொஞ்சம் கூட மசாலா மெஷர்மெண்ட் கூட மாறாமல் இன்றைக்கி நான் குழம்பு வைக்க போகிறேன். இப்போ ஒரு தக்காளி பழம் எடுத்துக்கணும், சரியா? ஒரு தக்காளி எடுத்து நல்லா இதுலேயே வந்து புழிஞ்சு விட்டுக்கணும். கட் பண்ணிலாம் போடக்கூடாது. உங்களுக்கு வந்து புழிஞ்சு விட கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வேணால் கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறம் வந்து மூணு பச்சை மிளகாய் நம்ம இதுலேயே போட்டுக்கிறோம். இதில் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் தண்ணியாக இருக்கான்னு பார்த்துட்டு வேணால் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு தண்ணியாக நல்லா நான் வந்து கொஞ்சம் தண்ணி நிறையா ஊற்றிட்டேன்னு நினைக்கிறேன். அதனால மசாலா கொஞ்சம் அதிகமாக போடுற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ ரெண்டு நாளைக்கு இந்த குழம்பு தான். அந்த மெஷர்மெண்ட்டு கற்றுக்கிற வரைக்கும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், வேறு வழி கிடையாதுல்ல. ஸோ இதை நம்ம வந்து குழம்ப வந்து கரைச்சி வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வடகம் வந்து வாங்கி வச்சுருக்கேன். போன டைம் வந்து வடகம் வந்து இல்லாமலே குழம்பு வச்சுட்டேன். எனக்கு தெரியல வடகம் போட்டு தான் குழம்பு வைக்கணும்னு. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஆர்டர் பண்ணி டிஎஸ் டிஎஸ் ஃபேமிலி மசாலா அப்படின்னு சொல்லி இவங்க வந்து வடகம் வந்து விற்கிறாங்க. வடகம் அந்த மாதிரி மசாலா நிறைய ஐட்டம்ஸ் வந்து இவங்க கொடுத்துட்ருக்காங்க. நேற்று வந்து நான் சாம்பாருக்கு வந்து அந்த வடகம் போட்டு வச்சேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்படி சொல்கிறதுனா வீட்டில் செய்கிற மாதிரி தான் இருக்குது. அவங்களுமே அந்த மாதிரி தான் செஞ்சு தராங்க. சரி ஓகே வாங்கி நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி மீன் குழம்புக்கு நம்ம இதான் ட்ரை பண்ண போகிறோம். நேற்று சாம்பாருக்கு போட்டது வந்து கொஞ்சம் போட்டுட்டு பேலன்ஸ் இதில் வச்சுருந்தேன். இப்போ பாருங்களேன், சாம்பாருக்கு போட்டது போக பேலன்ஸ் ஹாஃப். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம்ல, நிறைய போட்டால் ஃபுல்லாக போட முடியாது. ஒரு உருண்டை இவ்வளோ பெருசு இருக்குது, ஃபுல்லாக போட முடியாது. உங்களுக்கு வீடியோவில் சின்ன சைஸ் கூட இருக்கலாம், ஆனால் இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது, அதனால் போட முடியாதுன்னு ஹாஃப் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன் தனியாக. நமக்கு எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. நம்ம இப்போ எடுத்து வச்சிருந்த வடகத்தை போட்டுடலாம். அப்படியே எடுத்து காமிங்கங்க.
பாதி.
ம் குழம்பு வந்து நம்ம இப்போ அந்த என்னது மசாலாலாம் போட்டு பண்ணி வச்சுருந்தோம்ல, அது வந்து தூக்கி ஊற்றியாச்சு. இப்போ வந்து குழம்பு குழம்பு வந்து மூடி வைக்கணுமா? மூடி வைக்கலன்னா வந்து அந்த வாசம்லாம் வெளியில் போய் குழம்பு டேஸ்டே இல்லாமல் போயிடுமா. அதனால இன்னைக்கு மூடி வைக்க போகிறேன். எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக மட்டும் வரல.
ம்.
நல்லா இருக்கா? சூப்பர்.
ஆ, வாங்க வாங்க வாங்க. ஸ்பூன் வைக்கணும் என்கிட்ட. அது அப்பா குனிய வைக்கிறேன், அப்புறம் குனிய வைக்கிறேன்.
மீன் குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. சாரி, குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இனிமேல் மீனை போட்டாதான் அது மீன் குழம்பு.
ம்.
இப்போ நம்ம வந்து மீன் வந்து போட்டாச்சு. இப்போ முருங்கைக்காய் அதெல்லாம் போட்டுருவோம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கப்ப இந்த மாதிரி இடிச்ச பூண்டை வந்து நல்லா இடிச்சு போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த பூண்டோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். பூண்டோட ஸ்மெல்லுக்கு குழம்பு நல்லாயிருக்கும்.
எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சதே வந்து இந்த மீன் பொரிக்கிறது தான். ஏன்னா சட்டியில் போட்ட உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். அது ரொம்ப ஈஸியான வேலைன்றதுனால எனக்கு பிடிக்கும்.
மீனை திருப்புறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு.
ஓகேவா?
குழம்பு வாசம் வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. சூப்பர்னு சொல்கிறத விட எப்படா சாப்பிட போகிறோன்ற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டதுக்கப்புறம் நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.